அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். திருவள்ளுவர் இயற்றிய திருக்குறளில் அறத்துப்பால் அதிகாரம் 16 பொறை உடைமை 157வது குறள். திறன் அல்ல தன்பிறர் செய்யினும் நோநொந்து அறன் அல்ல செய்யாமை நன்று. தகுதி இல்லாதவற்றை தனக்கு செய்தால் அதனால் துன்பம் அடைந்து அறம் அல்லாதவற்றை நாம் அவர்களுக்கு செய்யக்கூடாது. பிறர் தீங்கு செய்வாராயின் அப்படி செய்தவர்களுக்கு அத்தீவினை பயனால் மறுமையில் நரகம் விளையும் என அறிந்து பொறுத்து பதிலுக்கு அவருக்கு தீங்கு செய்யாதிருக்க வேண்டும் என்று பொருளாகும். அவர் செய்த தீவினை அவருக்கு பயன் விளையும். எனவே நீ வேறு தீங்கு திரும்ப செய்யாதே, விட்டுவிடு என்கிறார். பொறுத்துக்கொள், திரும்ப எதுவும் செய்யாதே என்கிறார். நான் அவனுக்கு திரும்ப பதிலுக்கு தீங்கு செய்தால் நானும் நரகத்திற்கு செல்ல நேரிடும். பொறுமையை கடைபிடித்தால் உனக்கு தீங்கு துன்பம் வராது. தீமை செய்தவனுக்கு தீமை திரும்ப செய்யாதே, விட்டுவிடு, மறந்துவிடு. அவன் அறம் மீறினால் அவனுக்கு தண்டனை துன்பம் கட்டாயம் வரும். நீ அதை செய்யாது விட்டுவிட்டால் உனக்கு துன்பம் தடுக்கப்படுவாய். எனவே பொறுத்து விட்டுவிடு என்று உறுதிபட கூறுகிறார். இக்குறளால் பிறர் செய்தன பொறுத்தல் கூறப்பட்டது. நன்றி, வணக்கம்.